அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் கடகம், மகம், பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டமான ஒரு நாள், திருப்திகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சாதகமான ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பணியில் உங்களுடைய நேர்மை மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும் வகையில் இருக்கு. சரியான நேரத்தில் பணிகளை முடிப்பதும் சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கு. பணியில் உங்களுடைய திறமை வெளிப்படலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நம்பிக்கை ஏற்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. இன்று சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று உங்களிடம் ஆற்றல் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத வரங்களும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவதன் மூலம் அதிக நீங்க சாதிக்கலாம். பணியில் உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும். குறித்த நேரத்திற்குள் முன்பே பணிகளை முடிப்பதற்கு சாத்தியமாகும். உங்க துணையிடத்துல சந்தோஷமான உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சீராக இருக்கு. காப்பீடு அல்லது பூர்வீக சொத்து வகையில பணவரவு கண்டு மகிழக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, கவனமாக கையாள வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இசை கேட்பது மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் மன ஆறுதல் கிடைக்கும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில போராட்டங்களை நீங்கள் சந்திப்பீங்க. சக பணியாளர்களின் மூலம் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. இதனால் அவருடன் நல்லுறவு காணப்படாது. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக காணப்படாது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, திருப்திகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய இலக்குகளை திட்டமிட்டு திறமையாக நடத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாள் அல்ல.
இன்று உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளில் இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். மனநிலை மாற்றத்தால் பாதிப்பு ஏற்படும். இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காண இயலாது. உறவின் நல்லிணக்கத்துக்கான அமைதியாக போக்க நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். கவனக்குறைவு மற்றும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்படும். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. சிறிது பதட்டம் காணப்படலாம். இதனால் உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பு காரணமாக இடைவிடாத முயற்சி மூலம் லாபகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இன்று கடினமான பணிகளை எளிதாக மேற்கொள்வீங்க. உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும் வகையில் இருக்குது. இன்று உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் ஏற்படும். இருவரும் இடையே மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று பணம் சேகரிப்பதற்கான அதிர்ஷ்டமான ஒரு நிலை இருக்கு. இதனால் உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அசௌகரியம் காரணமாக இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன உறுதி காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி முயற்சி எடுக்க வேண்டியது நல்லது. பணி தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதன் மூலம் உங்களுடைய திறமை வெளிப்படலாம். இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாகவும் பயணம் காணப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். தொலைதூரத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய பண வரவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். எதிர்கால பாதுகாப்பிற்காக உபரி பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க. உங்களின் நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும். இசை கேட்டல் மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கலாம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் உங்களுடைய பணிகளை கவனமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை நீங்கள் எதிர்பார்த்து செய்ய வேண்டியது நல்லது. தகவல் தொடர்பில் காணப்படும் பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் உறவில் பாதிப்பு ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கத்துக்கான இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நிதிநிலையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. எதிர்காலத்திற்காக பணத்தை நீங்கள் அதிக அளவில் சேமிக்க இயலாது. இதனால் உங்களுக்கு கடினமான ஒரு உணர்வு காணப்படலாம். பதட்டம் காரணமாக கால்களில் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது.
எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. முடிவுகளை விரைந்து எடுப்பீங்க. இதனால் உங்களுடைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களிடமிருந்து சில தொல்லைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நல்ல ஒரு புரிந்துணர்வுக்கு அனுசரணையான அணுகுமுறை தேவை. தேவையற்ற செலவுகள் காரணமாக உங்களுடைய பணம் கரையக்கூடியதாக இருக்குது. சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறையக்கூடியதாக இருக்குது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கு உகந்த முயற்சிகளை எடுக்க வேண்டிய சாதகமான ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றக்கூடியதாகவும் திருப்தியும் நல்ல ஒரு உணர்வும் உங்களிடம் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. சாதித்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படும். எனவே நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவதற்கு உகந்த நாள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் மலரும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. ஊக்கத்தொகை வகையில் பணவரவு ஏற்பட்டு பணம் சேகரிக்க இயலாது. நல்ல ஒரு சுறுசுறுப்பு மற்றும் மனதிடம் காரணமாக உங்களிடம் ஆற்றல் நிரம்பி காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று குழப்பங்களும் வருத்தமான ஒரு மனநிலையும் காணப்படும். இன்றைய நாளை சமாளிக்க நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணியிடத்தில் பலன்கள் உங்களுக்கு இறுக்கமாக காணப்படுவதால் மும்பரமான பணிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. சக பணியாளர்களை எதிர்பார்த்து சந்திக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சிறப்பாக பணியாற்றி பணிகளை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். நிதி வளர்ச்சி உங்களுக்கு தடைகள் காணக்கூடியதாக இருக்கு. கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளால் உங்களுக்கு கவலை ஏற்படும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, சீரான பலன்கள் கிடைக்காது. சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. பொறுமையுடனும் திறமையுடனும் இதனை நீங்க கையாள வேண்டும். தான தர்மங்கள் போன்ற தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் அமைதி பெறலாம். சக பணியாளர்களுடன் சில அசௌகரியங்களை உணர்வீங்க. இந்த மாதிரியான அற்ப விஷயங்களை தவிர்த்து உங்களுடைய பணியில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. இன்று உங்கள் துணையிடத்தில் பேசாமல் அமைதியாக இருப்பதும் நல்லது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் ஏற்படும் அதிகப்படி செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
மீனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. பொறுமையுடன் இருந்தால் நல்ல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். வெறுமை இருப்பது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் சகஜமாக இருக்க வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் தக்க வைக்க முடியும். நிதி விஷயத்தில் விருப்பமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் உங்களுடைய பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீங்க. எனவே திட்டமிட்டு பணத்தை கையாள வேண்டும். தேவையற்ற குழப்பங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். அமைதியாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.